உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள், புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ள வாங்க. உள்ள வந்தீங்கன்னு சொன்னா தான் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். அந்த வகையில சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டி விட்டு உள்ள வாங்க. உள்ள வந்தீங்கன்னு சொன்னா என்னுடைய பகிர்வுகளை பார்க்கலாம். இலங்கையினுடைய தேர்தல் பிரச்சாரங்கள் தொடர்பான சுவரொட்டிகளை கிழிப்பதற்காக 2000 பணியாளர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருப்பதாக செய்திகள் சொல்கிறது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு போலீஸ் நிலையத்துக்கும் வந்து 4 பணியாளர்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும், 3 பேர் வந்து சிறிய போலீஸ் நிலையத்துக்கு வந்து அனுப்பப்பட்டதாகவும் ஊடக பேச்சாளராக இருக்கிற புத்திக மனதுங்க வந்து அவர்கள் தெரிவித்திருக்கார். இவ்வாறு நியமிக்கப்பட்ட போலீசார் வந்து மே மாதம் 8ஆம் தேதி வரை பணியில வந்து ஈடுபடுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியும், இலங்கையினுடைய 607 போலீஸ் நிலையங்களில் 605 போலீஸ் நிலையங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பணியாளர்கள் வந்து அனுப்பப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்திய பிரதமர் இலங்கை மக்களுக்கு வந்து தனிநாடு அமைந்திட ஆவணை செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்காரு மதுரை ஆதீனத்தினுடைய தலைவர். அதாவது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இந்திய பிரதமர் வந்து கச்சத்தீவை மீட்டு இலங்கை தமிழர்களுக்கு வந்து ஒரு தனிநாடு அமைத்திட ஆவண செய்வார் என மதுரை ஆதீனத்தினுடைய ஹரிஹர ஞான சம்பந்த தேசிக சுவாமிகள் அவர்கள் தெரிவித்திருப்பதாக செய்திகள் தொடர்கிறது. இந்தியா ராமேஸ்வரத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள அந்த என்ன சொல்றது பாம்பன் பாலத்தை வந்து திறந்து வைத்திருந்தார் மோடி அவர்கள் நேற்றைக்கு. அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயமும் சமூக வலைத்தளங்கள்ல பெரிதாக பேசப்பட்டு கொண்டிருந்தது. அதனுடைய சிறப்புகள் சம்பந்தமாக பேசப்பட்டு கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த வேளையில வந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த மதுரையினுடைய ஆதீனத்தை கொண்ட தலைவர் அவர் சொல்லியிருக்கார் என்னன்னு சொன்னா, இலங்கை தமிழர்களுக்கு வந்து தனிநாடு அமைத்திட மோடி அவர்கள் வந்து உதவி செய்வார் அல்லது வந்து அதுக்கு வந்து ஆவணை செய்வார் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா 117 கிராம் ஏலக்காயுடன் வந்து இருவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. கட்டுநாயக்கா விமான நிலையத்துல வந்து தொடர்ச்சியாக அண்மை காலங்களாக இந்த கைதுகள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒன்றில் மது போதை வஸ்து கடத்துபவர்களாக இருப்பார், அல்லது தங்கம் கடத்துபவர்களாக இருப்பார், அல்லது பணம் கடத்துபவர்களாக இருக்கலாம். இப்படி தொடர்ச்சியாக இந்த கைதுகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது எங்களுடைய கட்டுநாயக்கா விமான நிலையத்தில். அந்த வகையில பார்த்தீங்கன்னா சந்தேகத்திற்கு இடமான ஒரு வகையில வந்து பார்த்தீங்கன்னா இருவர் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க கட்டுநாயக்காவில். இதுல வந்து சுங்க அதிகாரிகள் உடனடியாகவே அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கின்ற பொழுது அவர்கள் 111 கிலோகிராம் ஏலக்காய் வந்து கடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதனால் அவர்கள் வந்து இருவரையும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட நபர்கள் வந்து 41 வயசு மற்றது 49 வயசு, ரெண்டு பேருமே வந்து கொழும்பு 8 மற்றும் கொழும்பு 13 இடங்களை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட மாணவர் இருவர்களுக்கு விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம்னு சொன்னா இந்த பகுடிவதை காரணமாக இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 27ஆம் தேதி பல்கலைக்கழகத்தினுடைய விடுதியிலிருந்து வந்து கொண்டிருந்த பொழுது பார்த்தீங்கன்னா புதுமுக மாணவன் வந்து விரிவுரைக்கு செல்கின்ற பொழுது அவரை தடுத்த அந்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வந்து பகுடி வதக்கி செஞ்சிருக்கிறார்கள். வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளை ஏற்றி தனியார் மாணவர் விடுதி ஒன்று அழைத்து சென்றிருக்கிறாங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா மாணவனையும் வேறு புதுமுக மாணவர்களையும் கடுமையாக சித்திரவதைக்குள்ளாக்கிய சிரேஷ்ட மாணவர்கள் தலைக்கவசத்தால வந்து தலையில வந்து தாக்கியுள்ளார்கள். தாக்குதலுக்கு உள்ளான குறிப்பிட்ட அந்த சிறுவன் நாத்தாண்டிய பகுதியை சேர்ந்த மாணவன் வந்து காது கேட்கின்ற திறனை வந்து இழந்திருப்பதாக சொல்லப்படுறது. இந்த செய்தி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதனால வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவன் கோப்பாய் போலீஸ் நிலையத்துல வந்து முறைப்பாடுகளை வந்து செய்திருக்கிறாரு. செய்திருக்கின்ற பொழுது அந்த ரெண்டு மாணவர்களையும் வந்து உடனடியாகவே கைது செய்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேபோல வந்து சம்பவத்தினுடைய தொடர்புடைய ஏனைய மாணவர்களை தொடர்புல வந்து விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் அவர்கள் தலைமறைவாக இருப்பதாகவும் வந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இப்ப எங்களுடைய இலங்கையினுடைய விமான நிலையத்துல வந்து தொடர்ச்சியாக கைதுகள் சொல்வது போல இந்திய சமையல்காரி ஒருவர் வந்து கொக்ரைனோட கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்திய சமையல்கார பெண் ஒருவங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கட்டுநாயக்கா விமான நிலையத்தினூடாக பயணிக்கின்ற பொழுது நீர்கொழும்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரிடம் வந்து கொக்ரைன் இருந்ததாக, கொக்கோன் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா 57,60,000 ரூபாய்க்கு மேற்பட்ட பெறுமதியான அந்த பயண பொதியில வந்து இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவர் இந்தியாவினுடைய மேச்சரம் பகுதியில சேர்ந்த 29 வயது சமையல்கார பெண் எனவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் இதுக்கு முதல் 3 தடவை வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக சென்றிருக்கிறார்கள். அதை வந்து அவருடைய பாஸ்போர்ட்ல வந்து பரிசோதித்த பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த வேளையில பாஸ்போர்ட்ல வந்து 3 தரம் போயிருக்கிறார். இந்த நிலையில அவர் கொக்கைன் கொண்டு போனாரா, அது கண்டுபிடிக்கப்பட்டது. அது சம்பந்தமான செய்திகள் வெளியாகவில்லை. ஆனால் இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோகிராம் 644 கிராம் கொக்கைன் வந்து கொண்டு போயிருக்கிறார். இந்த வழியில இவர் கைதாகி இருக்கிறாரு. இது மேல வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்றதை விட இந்த ஏர்போர்ட்டின் ஊடாக அந்த போதை வஸ்துகள் வந்து கொண்டு போவது கொண்டு வருவது அப்படின்றது வந்து இப்ப தொடர்ச்சியாக நான் ஏற்கனவே சொன்னது போல தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் போலீசாரும் சுங்க திணைக்களத்தில் இருக்கிற அதிகாரிகளும் எவ்வளவுக்கு எவ்வளவு பரிசோதனை செய்தாலும் எங்களுடைய நாட்டுக்குள் இதனுடைய வருகை அல்லது வந்து இதை வெளியில போவது அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதனால இலங்கையை பொறுத்தவரை கொண்டு போவர்கள் குடிபட்டார் சொன்னால் அவ்வளவு வந்து இலங்கை நாட்டுக்கு சுங்க வரி திணைக்களத்துக்கு அவ்வளவு வருமானம் தான். ஆனாலும் எங்களுடைய நாட்டினுடைய பெயர்கள் அவமானப்படுத்தப்படுகிற வகையில் இவ்வாறான விஷயங்கள் இடம்பெறுவது அப்படின்றது கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு மீனவர்களுடைய வாழ்க்கை சாவா வாழ்வா அப்படின்ற ஒரு நிலைமையில வந்து அவலப்படுகிறார்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது சம்பந்தமாக யார் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து இது ஒரு சம்பந்தமான விடயத்தை செய்தியாக பகிர்ந்திருக்கிறாரு. அண்மையில மோடி அவர்களை சந்தித்ததுக்கு அப்புறமாக இந்த செய்திகள் வந்து வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்த பொழுது இது சம்பந்தமாக கதைச்சிருந்தாங்க. கதைக்கின்ற பொழுது அவர் தங்களுடைய தமிழக மீனவர்களை மீட்பது சம்பந்தமாக கதைத்தாரே ஒழிய இலங்கையினுடைய மீனவர்களுக்கான பிரச்சனைகளை தீர்ப்பது அல்லது இலங்கை மீனவர்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. ஆனால் எங்களுடைய தமிழ் அரசு கட்சிகள் அல்லது தமிழ் கட்சிகள் திரு மோடி அவர்களை சந்தித்த பொழுது அவர்கள் இது சம்பந்தமாக அவரிடம் கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அதாவது எங்களுடைய மீனவர்களுடைய பாதுகாப்பு முக்கியம், அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய மீனவருடைய வளங்கள் சுரண்டப்படுகிறது, இதனை வந்து பாதுகாத்து தருமாறு கேட்கப்பட்டிருந்தது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது சம்பந்தமான விஷயத்தை தான் கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கை பிரச்சனை வந்து வாழ்வா சாவா அப்படின்னு இருக்கிறது. இதுல இந்திய பிரதமர் எங்களுக்கு வந்து இதுக்கான சரியான ஒரு தீர்வை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் எங்களுடைய பகுதிகளில் வந்து மீன் பிடிப்பதற்கு வந்து அங்கே இருக்கின்ற தமிழக மீனவர்கள் வந்து உள்ள வருவதற்கு அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வரிடம் இதனை வலியுறுத்துமாறும் வந்து சொல்லியிருந்தார் கஜேந்திரகுமார். இது சம்பந்தமாக ஏற்கனவே நான் இது சம்பந்தம் விளக்கமான செய்திகள் சொல்லியிருந்தேன். ஆனாலும் மீண்டும் இது சம்பந்தமான கருத்தை வந்து திரு கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து விளங்கப்படுத்தியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இலங்கையினுடைய வடபகுதியை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த 13ஆம் திருத்தச் சட்டம் வந்து கொண்டு வர வேண்டும், அதே மாதிரி மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும், இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து திரு மோடியிடம் வந்து பேசப்பட்டது. ஆனால் இதற்கான பதில்கள் எதுவுமே வந்து அவரிடம் வந்து இல்லை. சாதகமான பதில்கள் வரும் அப்படின்னு சொல்லி இந்தியாவும் இலங்கையும் வந்து பகைக்காமல் இரண்டு நாடுகளும் வந்து ஒற்றுமையான ஒரு வகையில வந்து இந்த 13ஆம் திருத்த சட்டம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவரிடம் வந்து வலியுறுத்தியதாக அந்த செய்தி வந்து தொடர்கிறது. இன்னொரு செய்தி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கவலையான செய்தி தான். ஆனால் ஒரு மரணம் அப்படின்றது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் மரணம் என்பது வரும். ஆனால் இந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா என்பிபி அரசாங்கத்தினுடைய உறுப்பினர் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மரணமாகி இருக்கிறார். அவருக்கு வயசு வந்து 38. மாரடைப்பு காரணமாக மரணமாகிறார். இவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து நிற்கிற ஒரு நபராக இருக்கிறார். அவருடைய மரணம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எதேர்ச்சியாக இடம்பெற்ற மரணமாக இருக்கிறது. வாழ்க்கையில் எல்லாருக்குமே இவ்வாறான விஷயங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமெரிக்காவினுடைய இந்த வரி திட்டம் அல்லது வரி சலுகைகள், இது அளவுக்கு அதிகமான வரிகளை போட்டதன் விளைவாக வந்து பல்வேறுபட்ட செய்திகள் வெளியாக இருக்கின்றன. என்ன காரணம்னு சொன்னால் இந்த வரிகள் காரணமாக எல்லா உலக பொருளாதாரம் வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளை கொண்டு வர போறது. அது மட்டுமல்ல உலக பொருளாதாரத்துல வந்து விலைகள், பொருட்களுடைய விலைகள் கூட போறது. இது பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து சரியான தீர்வு கிடைக்குமா அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமையா தான் பார்க்க வேண்டும், பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரை இலங்கை அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், நான் இது சம்பந்தமாக அமெரிக்க ஜனாதிபதியோடோ அல்லது அமெரிக்க அங்க பொருளியல் ஆலோசகர்களோடு இது சம்பந்தமாக பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொருட்கள் சம்பந்தமான விலைகள் வந்து குறைப்பது சம்பந்தமாகவும் நான் பேச போகிறேன் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தார். பார்க்கலாம் இது சம்பந்தமான விடயங்கள் பேசப்படுகிறதா இல்லையா அல்லதுக்கான தீர்வு என்ன கிடைக்கிறது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த நரேந்திர மோடி அவர்களுடைய வருகையின் போது இலங்கையினுடைய 1996ஆம் ஆண்டு வேர்ல்ட் கப் விளையாடிய எங்கள் வீரர்களை சந்தித்திருக்கிறார். சந்திக்கின்ற பொழுது அந்த வீரர்கள்ல இருக்கின்ற சனத் ஜெயசூரிய அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து மோடியிடம் வந்து முன் வச்சிருக்கிறார். அதாவது வந்து இலங்கையினுடைய வடபகுதியில இருக்கின்ற எங்களுடைய இளைஞர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று அமைச்சு தர சொல்லி அவரிடம் வந்து கேட்டிருக்கிறார். அது சம்பந்தமான விஷயங்களும் வந்து செய்திகளை வந்து பேசப்படுறது என்னன்னு சொன்னா சனத் ஜெயசூரிய அதே மாதிரி குமார் சங்கக்கார இருவர்களுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய வடபகுதி இளைஞர்கள் அல்லது வடபகுதி எங்களுடைய அடுத்த சந்ததியினர் இந்த கிரிக்கெட்ல வந்து துடுப்பாட்டத்துல வந்து மிளிரணும் அல்லது வளரணும் அப்படின்றதுக்காக அவர்கள் இருவருமே வந்து தொடர்ச்சியாக இந்த எங்களுடைய தமிழ் சமுதாயத்துக்காக குரல் கொடுக்கின்றவர்கள். அந்த வகையில சனத் ஜெயசூர்யா அவர்கள் ஒரு சர்வதேச விளையாட்டு மைதானம் அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அமைகிறதா இல்லையா அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமையாக தான் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த செய்திகள்லாம் இன்றைய அநேகமான செய்திகளாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். சந்திக்கும் முறை விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.